ஸ்ரீமதே ராமானுஜாய நம. வாத்ஸ்யாதாரபுத்திரம் தத்பதாம்புஜதிரேபம் வெங்கடாரி கிருபாபாத்திரம் ராமானுஜம். துளசி பிதா யதி தவ விஷ்ணுசித்தோ மகான் भ्राता चेत् यतिशेखरः प्रियतमः ஸ்ரீரங்கதாமா இதி ஞாதாரஸ்தனயாः துதுக்தி சரசஸ்தன்யேன சம்வர்த்திதா கோதாதேவி கதம் துவம் மன்ய சுலபா சாதாரணா ஸ்ரீரசி. திருவாய்ப்பாடியில உள்ள பஞ்சலட்சம் கோடி பெண்களும் ஸ்ரீ கிருஷ்ணானுபவத்திற்காக காத்தியாயன அனுஷ்டித்தார்கள். அதையே ஆண்டாளும் கலியுகத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூரிலே இருந்து அனுகாரிக்க தொடங்கினான். இது ஒரு மானசமான அனுபவம். தன்னையே ஒரு இடைப்பெண்ணாக நினைத்து கொண்டாள். தன் தோழிகளையே திருவாய்ப்பாடியில் இருக்கும் பஞ்சலட்சம் கோடி பெண்களாக நினைத்து கொண்டாள். ஸ்ரீவில்லிபுத்தூரையே திரு கோயிலையே நந்தகோபாலன் திருமாளிகையாக கொண்டாள். வடபத்திர சாய் எம்பெருமானையே கண்ணனம்பெருமாக கண்ணனம்பெருமானாக கொண்டாள். இப்படி அவள் நடவுட பாவனையை மாறித்து இந்த பாவனையோடு அவள் பாடிய சங்கத்தமிழ் மாலை முப்பது. அதிலே ஆறாம் பாட்டு தொடங்கி பதினைந்தாம் பாட்டு ஈராக பத்து பாசுரத்தா என்னென்ன? பிள்ளாய் எழுந்தீராய் எழுப்பினா, பேய்பெண்ணேன்னு எழுப்பினா, கோதுகலமுடி பாவாய்ன்னு எழுப்பினா, மாமான் மகளேன்னு எழுப்பினா, சுவர்க்கம் புகின்ற அமனாய்ன்னு எழுப்பினா, கோவல தம்பு கோடியே எழுப்பினா என்று பத்து பாசுரத்தாலே பத்து பெண் பிள்ளைகளையும் எழுப்பிண்டு ஆண்டாள் நந்தகோபர் திருமாளிகை வாசல்ல வந்து நிக்கிறா. அங்கே வாயில் காப்போர்கள் காத்து கொண்டிருக்கார்கள். உள்ள போய் கண்ணனை தொழுவதற்கு முன்பாக துவாரபாலக கஷேத்திர பாலகர்களை ஆசிரியிப்போம் என்று திருவுள்ளம் பத்தி வாயில் காப்போன் அவர் திருவடிகளிலே விழுந்து அவர் கை காட்டின வழியிலே நடந்து பகவானை ஆசிரியிக்க வேண்டும் என்பதுதான் இந்த பாட்டினுடைய விஷயம். நாம் ஆச்சாரியர்களை முன்னிட்டு கொண்டேதான் பெருமாளை சேவிக்கிறோம். ஆச்சாரியர்களுக்கு துவாரசேஷிகள் என்ற திருநாமம். அதனாலே கோயில் காப்போன் மற்றும் வாயில் காப்போன் திருவடிகளிலே விழுந்து நீ நேய நிலை கதவும் நீக்கு என்று ஆண்டாள் முறை தெரிஞ்சு பற்றுகிற பாசம் இது.
இதிலே நாயகன் என்று ஆச்சாரியர்களுக்குள்ளே நாயகனாய் ஜெகதாச்சாரியனாய் எழுந்தருளியிருந்த பகவத் ராமானுஜரையே திருவுள்ளத்திலே கொண்டு பாடினாள் என்பது பூர்வர்களுடைய நிர்வாகம். நம் குரு பரம்பரை என்ற ஆச்சாரிய ரத்னஹாரத்திலே நடுநாயக ரத்னமாக இருப்பவர். ஹார மத்தியமணி நியாயம்னு சொல்லுவார்கள். இந்த உயர்ந்த ஆச்சாரிய ரத்னஹாரத்திலே மத்திய மணியாக இருப்பவர் நம் சுவாமி ராமானுஜர். இந்த பாசுரம் நடுவான பாசுரம். அந்த ராமானுஜரையே தான் திருவுள்ளத்திலே கொண்டு நாயகனாய் நின்ற நந்தகோபனோட கோயில் காப்பானே என்று ராமானுஜரே எழுப்புறா. அப்போ நந்தகோபர் தான் எம்பெருமான். ஏன்னா கண்ணனையே கண்ணனே அவரை தானே தினமும் சேவிச்சு சேவிச்சுட்டு இருக்கார். நித்தியப்படி சேவிக்கிறது நந்தகோபரை. அதனால நந்தகோபர் தான் எம்பெருமான். அடுத்து அந்த எம்பெருமானுடைய கோயில் தான் ஸ்ரீ வைஷ்ணவம். அந்த ஸ்ரீ வைஷ்ணவமான கோயிலை காப்பவர் தான் நம் சுவாமி ராமானுஜர் என்று அர்த்தம் பண்ண. அப்படி நாயகனாய் என்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே மணிக்கதவம் தாய்தர்வாய் ஆயிர சிறுமீரோ முமக்கரை பறைய மாய் மணிவண்ணன் நிலை வாடியிருந்தான் தூயமாய் வந்தோம் தொழிலற பாடுவான் வாயால் முன்ன முன்னம் மாற்றாதேம்மா, நீ நேர்நிலை கதவும் நீக்கு, நீ நேச நிலை கதவை நீக்கு, நாங்களா திறந்துட்டு வரமாட்டோம், நீதான் எங்களுக்கு திறந்து விடணும். அதனாலேதான் இந்த சம்பிரதாய கொண்டேதான் பகவானை பற்றணும் அப்படின்னு வச்சுருக்கா. ஆக பாகவதோத்தமர்களுடைய பிரபாவத்தை வெளியிடக்கூடிய பாசுரமே இதுதான். நம்முடைய சம்பிரதாயத்திலே பகவத் சேஷத்துவத்தை விட பாகவத சேஷத்துவத்துக்கே ஏற்றம். ஆழ்வார்கள் எல்லாரும் ஒருபடி, அதிலே மதுர கவி ஆழ்வார் ஒருபடி, ஆச்சாரிய வடுக நம்பிகள் ஒருபடி, ராமாயண புருஷர்கள் எல்லாரும் ஒருபடி, அதிலே ஸ்ரீ சத்ருகுண ஆழ்வார் ஒருபடி. சரி, நம் பொய்யில்லாத மணவாள மாமுனிகள் தன்னுடைய ஆர்த்தி பிரபந்தத்திலே என்னன்னு சாதிக்கிறார்னா, உன்ன ஒழிய ஒரு தெய்வம் மற்றறியா வடுக நம்பி தன்னிலையே எனக்கு அருள் எனக்கு அருள் என்று சாதிக்கிறார். அதற்கு சரம பர்வ நிஷ்டைன்னு ஆச்சாரியனே தெய்வம் என்று இருப்பது சரம பர்வ நிஷ்டை. சரி, நேர பகவானை பத்தினால் என்ன, குறுக்குல இப்போ கோயில் காப்போன் எதுக்கு, அதாவது ஆச்சாரியன் எதற்கு அப்படின்னா, ஒரு தாமரை மலர வேண்டுமானால் சூரியன் வேண்டும். ஆனா அதே சூரியன் தாமரை உலர்த்தி விடுவான். எப்போ? நீர் பசை அருமானால். ஒரு முட்டாள் அவன் என்ன பண்ணினான்னா, சூரியனோட கதிர் பட்டாதான் தாமரை மலரும்னு கேள்விப்பட்டான். அதனாலே ஆச்சாரியர்களுக்குள்ளே தலைவராய் பகவத் ராமானுஜரை பிறப்பித்தான். அவரை திருவுள்ளம் கொண்டேதான் ஆண்டாள் இந்த பாசுரத்தை சாதித்தார். சரி, நாம் பாகவதர்களை அபிமான பாகவத அபிமானத்தில் ஒதுங்கினால் அவர் நம்மை ஆச்சாரியனிடத்தில் சேர்த்து வைப்பார். அந்த ஆச்சாரியர்கள் நமக்கு மகோபகாரம் பண்ணி நம்மை ஜெகதாச்சாரியனான உடையவர் திருவடிகளிலே சேர்த்து வைப்பார் சேர்ப்பார்கள். அந்த சம்பந்தத்தாலே தான் நாம் மோட்சத்தை பெறுகிறோம். நதிகள் எப்படி நதிகள் அனைத்தும் எப்படி ஒரே கடலிலே சேருமா போலே எந்த ஆச்சாரியனை நாம் சமாஷ எந்த ஆச்சாரியனிடத்திலே நாம் சமாசயனம் செய்தாலும் அவர் நம்மளை ராமானுஜர் இடத்திலே தான் சேர்த்து வைப்பார். புண்ணியாம்போஜ விகாசாய பாபத்வாந்த க்ஷயாய ச ஸ்ரீமான் ஆவிரபூத் பூமோ ராமானுஜ திவாகரஹான். பகவான் எத்தனை அவதாரங்கள் செய்தாலும் அவன் வைபவத்தை யாரும் புரிஞ்சுக்கல. மண்மிசை யோனிகள் தோறும் பிறந்து எங்கள் மாதவனே கண்ணுற நிற்கிலும் காணகில்லா உலகோர்கள் அண்ணலை ராமானுசன் தோன்றிய வப்பொழுதே நன்னறிஞானம் தலை கொண்டு நாரண காயினரே. கடைசியில ராமானுசர் அவதரித்ததும் அன்னிக்கே அப்பொழுதே அஜ்ஞானம்ன்ற இருட்டு ஓடும்படியாக ராமானுஜ திவாகரன் என்னும் சூரியன் உதித்தார். அவர் பிறந்து யாரோ நாம அவர் வைபவத்தை சொல்றது ஆச்சரியம் இல்லை. இன்னைக்கோ ஆண்டாள் பாடியிருக்கா, நாயகராய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, அவர்தான் நாயகராய் நின்றார். ஸ்ரீ வைஷ்ணவம் என்கிற கோயிலை காத்தவர் அவர்தான். அதே போல நம் பொய்யில்லாத மணவாள மாமுனிகள் சாதிக்கிற எம்பெருமானார் தரிசனம் என்றே இதற்கு நம்பெருமாள் பெயரிட்டு நாட்டி வைத்தார். அம்புவியோர் இந்த தரிசனத்தை எம்பெருமானார் வளர்த்த அந்த செயல் அறிகைக்கா. இந்த தரிசனத்தை எம்பெருமானார் வளர்த்தார் அப்படின்றதை எந்தெந்த திவ்யதேச எம்பெருமான்கள் காட்டி கொடுத்திருக்கா அப்படின்னு பார்ப்போம். இதற்கு முதல்ல அடி எடுத்து கொடுத்ததே பெரிய பெருமாள் தான். எப்போ சுவாமி திருவரங்கத்துக்குள்ளே நுழைந்தாரோ அப்பவே பெரிய பெருமாள் சொல்லிட்டார், நீர்தான் உடையவர், உபய விபூதிக்கும் நாதன் அப்படின்னு சொல்லிட்டார். அடுத்து நம்பெருமான் பங்குனி உத்து பங்குனி உத்திர திருநாள் அன்று ஸ்ரீரங்கத்திலே பகவத் ராமானுஜரே வந்து பிரார்த்திக்கிறார். அநேக காலமாய் மிச்சமில்லாத அளவு பாபத்தை பண்ணியிருக்கேன். அகிருத்தியாகரண, கிருத்தியகரண, பகவத அபசார, பாகவத அபசார, அசஹ்யாபசார, நானாவித அபசாரான, கிருதான, கிரியமான, கரிஷ்யமான என்று லோகத்திலே என்னெல்லாம் குற்றங்கள் உண்டோ அனைத்தையும் பண்ணினவன் நான் தான். சர்வாபசாரான் க்ஷமாஸ்வ.
இப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறது இப்போ சுவாமி ராமானுஜர். போன பாசுரமான பதினைந்தாம் பாட்டிலே எல்லை இலங்கிரியே அந்த பாசுரத்திலே உயிரான சப்தமே நானேதான் ஆயிடுக. ஒரு பாகவதனுக்கு சொரூபமே இதுதான். இல்லாத குற்றத்தை ஏறிட்டு சொன்னாலும் இல்லை செய்யாத இசைகை தான் அறிந்த ஸ்ரீ வைஷ்ணவத்தம். இப்போ ராமானுஜர் சொல்லிட்டு இருக்கார், அவரிடத்துல ஒரு அபச்சாரமும் கிடையாது. ஆனாலும் எல்லா அபச்சாரங்களையும் க்ஷமிக்குமாறு நம்பெருமான் முன்பே பிரார்த்திக்க, க்ஷமித்தோம் ராமானுஜரே, உமக்கு மோட்சம் கொடுத்தோம், வாங்கிக்கும் அப்படின்னு சொன்னாராம் நம்பெருமாள். அப்ப ராமானுஜர் சாதிக்கிறார், நமக்கு மட்டும் கொடுத்தால் போதாது, நம் சம்பந்த சம்பந்திகள் அடியிலும் கொடுக்க வேண்டும் பிரார்த்திக்க அஸ்துதே கொடுத்தோம் அப்படின்னு அந்த நம்பெருமாள் சொல்லிட்டார். அவர் சொல்றார், இதோ உள்ளே படுத்துட்டு இருக்காரே அவர் கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணெயுண்ட வாயன் அணியரங்கன், அவர் கண்ணன், அவர் கூட போய் பேசலாம். ஆனா நான் ராமன், ராமோ துர்நாபிபாஷதே, சத்தியம் சத்தியம் புனஃசத்தியம் என்று நம்பெருமான் சொல்ல அந்த சொத்தை கெட்டியா வாங்கி வச்சிருந்தாரா ராமா ராமானுஜர். ஸ்ரீ விஷ்ணு லோக மணிமண்டப மார்கதாயின்னு பேர், இதோ வைகுந்தம் அப்படின்னு கை காட்டுவாராம் சுவாமி ராமானுஜர். அப்படியே புடிச்சுட்டு போக வேண்டியதுதான். சரி, அடுத்து திருவேங்கடமுடையான் பார்த்தார். அவர் வெறும் வாக்குதான் கொடுத்தார், இவர் நடத்தியே காட்டிட்டார். தும்பையூர் கொண்டி தும்பையூர் கொண்டி அப்படின்னு ஒரு பெண் இருந்தா. அவள் நித்தியப்படி சுவாமி ராமானுஜர் மடத்துக்கு பால் தயிரெல்லாம் கொண்டு வந்து கொடுப்பாளாம். இப்படி முப்பது நாள் ஆச்சு. முப்பத்தோராம் நாள் சுவாமி முதலியான் தான் கணக்கெல்லாம் பார்த்து அவளுக்கு சேர வேண்டிய பணத்தை கொடுப்போம்னு போக அவ மறுத்துட்டான். அப்ப வேற என்ன வேண்டும் அப்படின்னு கேட்ட மது முதலியான் தான் அதற்கு அவ சொல்றா, உங்க ஆச்சாரியன் ஏதோ சீட்டை எழுதி கொடுப்பாராமே, அது இருந்தா திருவேங்கடமுடையான் மோட்சத்தையே கொடுப்பாருன்னு கேள்விப்பட்டேன், அதுதான் எனக்கு வேண்டும் அப்படின்னு கேட்டாளாம் அந்த பெண். ஆச்சரியப்பட்டு போன முதலியாண்டான், பால் தயிர் கொடுத்து மோட்சம் வாங்கினதா நான் கேள்விப்பட்டதே இல்லை. பெருப்பெருத்த ஞானியர்களுக்கெல்லாம் தெரியல, பிரம்மாதி தேவர்களுக்கெல்லாம் தெரியல, இதை இவ எப்படி கண்டுபிடிச்சா? இது இடை பெண்களுக்கே இருக்கும் ஏற்றம் போலும் என்று ஆச்சரியப்பட்டு போன முதலியாண்டான். சரின்னு அவரும் ராமானுசர் இடத்துல சொல்லி ஒரு சீட்டு வாங்கி தந்தார். ராமானுசர் ஒரு முறி எடுத்து ராமானுசன் என்று கையெழுத்து போட்டு கொடுத்தாராம். அத அந்த பெண் எடுத்து நேர திருவேங்கடமுடையார் இடத்துல போய் நின்னான். அங்க போனா ஊரே கூட்டம், பெரிய பெரிய மனுஷாலாம் பெருமாளை சேவிக்கிறதுக்கு காத்துட்டு இருக்கா. ஓ திருவேங்கடமுடையான் பார்த்தான். தன் திருத்திலே அங்கே அறுத்தான். அர்ச்சக முகேன அந்த தும்பையூர் குண்டையை வரவழைத்து தன் திருவடிகளிலே அப்போ இதை சேர்த்து கொண்டான். அப்போ நம்பெருமாளாவது வாக்குதான் கொடுத்த திருவேங்கடமுடையான் நடத்தியே காண்பிச்சுட்டார்.
சரி, அடுத்து காஞ்சி தேவ பெருமாள். தேவராஜ தயாசிந்தோ தேவதேவ ஜெகத்பதே. ராமானுஜரை உருவாக்கிய வள்ளலே காஞ்சி தேவ பெருமாள் தான். ராமானுஜர் எப்படி இருக்காருன்னா, காண்டகதோழன்னல் தென்னத்தியூரர் கழலிணைக்கு பூண்ட அன்பாளன் ராமானுஜன். சரி, சரித்திரம் எல்லாரும் அறிந்ததே. யாதவ பிரகாசருக்கும் ராமானுஜருக்கும் பிணக்கு வந்ததுன்னு நமக்கு தெரியும். அதெல்லாம் முடிந்த பிற்பாடு ராமானுஜரும் ஸ்ரீரங்கத்திற்கு சென்றார், பட்டத்தை பெற்றார், ஜெகதாச்சாரியனாக கோலோச்சி வந்தார். அப்போ ஒரு நாள் தேவ பெருமாள் யாதவ பிரகாசர் கனவிலே தோன்றி, நீர் இப்படியே இருப்பது லாபம் இல்லை, நீர் போய் ராமானுஜரே சரணம்னு பத்தும்னு சொல்ல அவர் சொல்றார், ஐயோ என்னிடத்துல எத்தனையோ குற்றங்கள் உண்டே, சிகையை விட்டுட்டேன், கிருதந்தத்தை விட்டுட்டேன், யஜ்ஞோபவீதம் விட்டுட்டேன், இந்த பாவத்துக்கெல்லாம் என்ன பிராயச்சித்தம்னு கூட தெரியலையேன்னு கேட்க, அப்போ தேவ பெருமாள் சாதிக்கிறார், ராமானுஜரை போய் ஒரு பிரதட்சணம் பண்ணும், அது உமக்கு எல்லா பலத்தையும் பெற்றுக் கொடுக்கும்னு சொல்ல அவரும் சென்று ராமானுஜரை பிரதட்சணம் பண்ணி சேவித்து அவரையே ஆசிரித்தார் என்பது சரித்திரம். இது தேவ பெருமாள் வெளியிட்டது. அடுத்து மேலக்கோட்டை திருநாராயணபுர செல்லப்பிள்ளை. அவர் ராமானுஜர் பெருமையை வெளியிட்டது இருக்கட்டும், அவர் தன்னையே வெளியிட்டு கொண்டதே ராமானுஜராலே தான். ஏன்னா அந்த பெருமாள் பூமிக்கு கீழே புற்றுக்கடியில் மறைஞ்சு இருந்தாராம். அப்போ ராமானுஜருடைய சொப்பனத்தில் திருநாராயணபுர பெருமாள் தோன்றி தொண்டனூரிலிருந்து அவரை வரவழைத்து விடலதேவராயனிடத்திலே சகாயம் கொண்டு காடு திருத்தி நாடாக்கி இந்த பெருமாளை வெளியில கொண்டு வந்தவரே நம் சுவாமி ராமானுஜர் தான். ஒரு நாயகமாய் ஓட உலகுடன் ஆண்டவர், கருணாய் கவர்ந்த காலர், சிதகிய பானையர், பெருநாடுக்கான உண்மையிலே பிச்சிதாம் கொள்வர் திருநாரணந்தாள் காலம் பெற சிந்தித்துய்வினோ என்ற பாசுரத்தையும் இவருக்காக சமர்ப்பித்தார். சரி, இது மூலவரை வெளியே வெளியிட்டார். அடுத்து உற்சவர் ராமபிரியன். அவரை டெல்லி பாதுஷா தூக்கின்னு போயிட்டான். அவனுடைய பெண் இந்த ராமபிரியனோட ஆனந்தமா விளையாடி இருக்காளாம். ராமானுஜர் இங்க இருந்து கிளம்பி டெல்லி போனார். பார்த்தா அந்த புறத்துல இந்த பெண் தன் மடியில ராமபிரியனை வச்சு விளையாடிட்டு இருக்காளாம். டெல்லி பாதுஷா என்ன சொன்னா, நீர் கூப்பிடும், அவர் வந்தா தாராளமா கூட்டிட்டு போம் அப்படின்னு சொன்னானாம். அவன் என்ன நினைச்சான், விக்கிரகம் எப்பாவது எப்படியாவது கேட்குமா, விக்கிரகம் எப்படி நடக்கும் அப்படின்னு நினைச்சு, சரி நீ கூப்பிடும், அவர் வந்தா கூட்டிட்டு போம் அப்படின்னு சொல்லிட்டாராம். அப்போ ராமானுஜர் அழைத்தார், வாரீர் கோயில் பிள்ளா எங்கே போதராய், வருக வருக இங்கே, வாமன நம்பி வருக இங்கே என்று கூப்பிட தடால்னு கீழே குதித்தார் ராமபிரான். குதித்து ராமபிரியன் குதித்து ஓடி வராராம்.
ஒரு காலில் சங்கு ஒரு காலில் சக்கரம் அப்படின்னு கருகார் கடல் வண்ணன் காமத்தாதை தளர் நடை நடவானோ தளர் நடை நடவானோ என்று தளர் நடையிட்டு ஓடி வந்து எதிராசர் மடியிலே செல்ல பிள்ளையா எதிராஜ சம்பத்குமாரரா அமர்ந்தார். இப்போ ராமானுஜர் வைபவத்தை பெரிய பெருமாள் வெளியிட்டார், நம்பெருமாள் வெளியிட்டார், காஞ்சி தேவப்பெருமாள் வெளியிட்டார், மேல்கோட்டர் திருநாராயணபுர செல்லப்பிள்ளை வெளியிட்டார், மாலிருஞ்சோலைமலை அழகர் திருமாலிருஞ்சோலைமலை அழகர் வெளியிட்டார், திருக்குறுங்குடி நம்பி வெளியிட்டார். அவருக்கு வைஷ்ணவ நம்பினே பேர். ராமானுஜருக்கு வடுக நம்பி ரூபத்திலே வந்து கைங்கரியம் பண்ணி ஆச்சாரிய பீடத்தை கொடுத்து வாய் புதைத்து உபதேசம் கேட்டு வைஷ்ணவ நம்பி என்னும் பெயரும் பெற்றார். இத்தனை நாளா வெறும் விஷ்ணுவாதான் இருந்தார், இப்பதான் வைஷ்ணவரானார் பெருமாள் என்று இன்னும் எவ்வளவோ சுவாமியினுடைய வைபவம். அதை சொல்ல அடியேனுக்கு வயசும் இல்லை, தகுதியும் இல்லை. அவர் குணந்திகள் கொண்டர். அவருடைய அனுகிரகம் நாம் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும். அதை தூண்டும் விதமாக அமைந்தது இன்றைய நாள் பாசுரம். சரின்னு எல்லா சிறுமி சிறுமியர்களையும் நீ நேர்நிலைக்கதவும் நீக்கு என்று நாயகனான சுவாமி ராமானுஜர் இடத்தை பிரார்த்திக்க அவரும் மணிக்கதவை திறந்துவிட மேலே சென்று நந்தகோபாலன், யசோதை, நம்பி பிரான், கண்ணனம்பெருமான் என்று அனைவரையும் கிரமமாக எழுப்பி ஆஹ் எழுப்புவது நாளைய பாசுரம். அடியேனுக்கும் ராமானுஜ அனுகிரகம் கிடைக்கும் வண்ணம் இந்த வாய்ப்பை தந்த சபையோர்களுக்கு சபையோர்க்கு பல்லாண்டு பாடி தவறுகளை க்ஷமிக்க பிரார்த்திக்கிறேன். ஸ்ரீமன் மகாபூதபுரே ஸ்ரீமத் கேசவ யஜ்வனஹா காந்திமத்யாம் பிரசூதாய யதிராஜாய மங்களம். ஸ்ரீமத்தியே விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரியே கோதாய நித்திய மங்களம். அடியேன் ராமானுஜதாசி ஆழ்வாரம்பெருமானா ஜியர் திருவடிகளே சரணம்.